அனைவருக்கும் வணக்கம். லா ஆஃப் அட்ராக்ஷன், இந்த ஈர்ப்பு விதியினுடைய முக்கிய கோட்பாடு என்னென்னா, நாம் என்ன பேசுகிறோம், அப்புறம் நம்மளுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்றத இந்த பிரபஞ்சம் கவனிச்சுக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய தாட் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு எனர்ஜி இருக்குது, ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன் இருக்குது. என்ன மாதிரியான ஃப்ரீக்குவன்சி, என்ன மாதிரியான வைப்ரேஷனும் அது ரிலேட்டடான ஃப்ரீக்குவன்சியை நாம் வைப்ரேஷனை யூனிவர்ஸுக்கு கன்வே பண்ணுறோம் அப்படின்னா, அது ரிலேட்டடான ஆக்டிவிட்டீஸ், அது ரிலேட்டடான திங்ஸ், அது ரிலேட்டடான வாய்ப்புகள் அதெல்லாம் தான் நமக்கு அமையும். சிம்பிளாக சொல்லணுன்னா, பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சி எனர்ஜினா பாசிட்டிவான விஷயங்கள் நாம் ஈர்க்கிறோம். நெகட்டிவ் அப்படின்னா அட்ராக்ட் நெகட்டிவ். இந்த எண்ணங்கள் போல தான் வார்த்தைகளும். நாம் என்ன வார்த்தைகள் பயன்படுத்துகிறோம், என்ன பேசுகிறோம் அப்படின்றது இந்த பிரபஞ்சம் கவனிச்சுக்கிட்டு இருக்கு, அது கேட்டுட்ருக்கு. நம்ம என்ன பேசுகிறோமோ அதுதான் நமக்கு தேவை, நம்ம அப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு அந்த ஃப்ரீக்குவன்சி பதிவாகுது, வைப்ரேஷன் உருவாகுது, எனர்ஜியை நாம் க்ரியேட் பண்ணுறோம். அப்போ நாம் நெகட்டிவாக பேசுகிறோம் அப்படின்னா அது ரிலேட்டடான விஷயங்கள் தான் நம்ம அட்ராக்ட் பண்ணுறோம். அப்படின்னும் போது நாம் என்ன பண்ணுறோம், பாசிட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தணும், நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தணும், ஊக்கப்படுத்துகிற உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தணும். பாசிட்டிவான வார்த்தைகளை நாம் பயன்படுத்தும் போது அது ரிலேட்டடான விஷயங்கள் நாம் ஈர்ப்போம், பாசிட்டிவாக நமக்கு நடக்கும். மொத்தத்தில் இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் ஒரு கண்ணாடி போல், அதில் நாம் என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு பேக் வரும். சரியா? நாம் என்ன கொடுக்குறோம், என்ன பேசுகிறோம், என்ன எண்ணங்கள் வச்சுருக்கிறோமோ அதே போல தான் நமக்கு நடக்கும். அது அடுத்தவங்களுக்கு நினைக்கிறீங்க, உங்களுக்கு அப்படிலாம் பிரித்து பார்க்க தெரியாது. ஓகே, அப்போ அது வந்து ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன் எனர்ஜி தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அடுத்தவங்களுக்கோ அது உங்களுக்கும் வந்து சேரும். பிரபஞ்சம் கண்ணாடி போல், என்ன நம்ம பார்க்குறது நம்மளை பார்க்கும், அது மாதிரி. அப்போது நாம் பாசிட்டிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, பாசிட்டிவான வேர்ட்ஸு, பாசிட்டிவான மைண்டு அதெல்லாம் பண்ணும்போது நம்ம கோலும் பாசிட்டிவாக இருக்கும், ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம் நம்மளுடைய கோலை. அப்புறம் நம்ம ஒரு மென்டலி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சக்ஸஸ் ஆன பிறகு நாம் எப்படி ஃபீல் பண்ணுவோம், என்ன பண்ணுவோம், அது எல்லாமே நாம் உணரணும். சக்ஸஸுக்கு முன்னாடியே சக்ஸஸ் ஆன போல் நாம் இருக்கோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்திற்கு அதை கன்வே பண்ணுறோம் அப்படின்னா, கண்டிப்பாக நாம் என்ன வந்தால் எப்படி இருப்போமோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன ஆகணும்னு நினச்சோமோ அது நடக்கும். ஒரு பாசிட்டிவான விஷயம் நாம் ரிப்பீட்டடாக பேசணும். ஒரு உள் உணர்வு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு முன்னாடியவே நாம் அதை ஃபீல் பண்ணணும். அதே போல் மைண்ட்ஃபுல் ஸ்பீச் இருக்கணும். நமக்குள்ளரவே ஒரு தன்னம்பிக்கை இருக்கிறப்போ, ஒரு பயத்தோட நமக்குள்ளே பேசுகிற மாதிரி இல்லாமல் ஒரு தன்னம்பிக்கையோட நம்மளால் முடியும், அந்த கோலை அச்சீவ் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் லெவலோட நமக்குள்ளே நாம் ஒரு செல்ஃப் டாக் எப்போவுமே இருக்கணும். அதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் தான் நீங்கள் ஒரு பாசிட்டிவ் வைப்பை கன்வே பண்ணுறீங்க யூனிவர்ஸுக்கு. அது ரிட்டன் அப்படியே அந்த பாசிட்டிவை நமக்கு கொடுக்கும். ட்ரை பண்ணுங்கள். நன்றி.